எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகில் வாழும் மக்கள் அனைவருக்கும் நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாவன முதியோர் அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகில் வாழும் மக்கள் அனைவரும் நல்ல மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் இந்த உலகில் பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நம்முடைய கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகில் திடீர்குப்பத்தை சார்ந்த சி. அசோக்குமார் என்பவர் வெல்டிங் வேலை செய்து கொண்டு தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். அவருக்கு மனைவியும் இரு சிறு பிள்ளைகளும் இருக்கிறார்கள். இவர் கூலி வேலை செய்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி வந்தார். தற்பொழுது சி. அசோக்குமார் அவர்களுக்கு பண்ருட்டி பிரைவேட் மருத்துவமனை, சாரி, பாண்டிச்சேரி தனியார் மருத்துவமனையில் கண் அறுவை சிகிச்சை செய்தார்கள். அறுவை சிகிச்சை செய்தும் கண் பார்வை இல்லாமல் தன் குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் குடும்ப கஷ்டத்தோடு வாழ்ந்து வருகிறார். இப்பொழுது அசோக்குமார் அவர்கள் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கண் பார்வைகள் இரு பார்வைகளும் இல்லாமல் மருத்துவமனை அணுகிய பொழுது கண் அறுவை சிகிச்சைக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 செலவாகும் என்று மருத்துவமனையில் கூறியிருக்கிறார்கள். கூலி தொழிலாளியாகிய அசோக்குமார் அவர்கள் இரு பார்வையற்றும் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற முடியாத நிலையிலும் தன்னுடைய உடல் வருந்தி மனவேதனையும் மன உளைச்சலும் ஆளாகி தன் பிள்ளைகளை எப்படி காப்பாற்றப்படுவோம் என்ற ஒரு மன உளைச்சலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உண்மையில் நல்ல உள்ளம் படைத்த அனைவரும் சேர்ந்து நம்முடைய சி. அசோக்குமார் அவர்களுக்கு இரு பார்வைகளையும் இரு கண்கள் பார்வை வருமாறு அறுவை சிகிச்சைக்காக உங்களால் முடிந்த உதவிகளையும் நன்கொடைகளையும் இந்த ஏழை எளிய அசோக்குமார் அவர்களுடைய குடும்பத்திற்கு உதவுமாறு மக்கள், நல்ல உள்ளம் படைத்த மக்கள் அனைவரையும் வேண்டிக் கொள்கிறேன். உண்மையில் நல்ல மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக நம்முடைய நெய்வேலி திடீர்குப்பத்தை சார்ந்த அசோக்குமார் அவர்களுக்கு இரு கண்கள் பார்வைக்காக அறுவை சிகிச்சைக்காக நம்மளால் முடிந்த உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று அனைத்து நல்ல உள்ளங்களையும் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன் நம்முடைய பாரதியார் அறக்கட்டளையின் சார்பாக. ஏன்னு சொன்னீங்கன்னா, அவர் இரு கண்களும் பார்வை அறுவை சிகிச்சைக்கு பிறகு நல்ல நிலையில் இருந்தால் அவருடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள், அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவரும் நல்ல முறையில் வாழ்வாதாரம் கிடைக்கும் என்று அனைத்து நல்ல மக்களையும் நல்ல உள்ளங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். எனவே நல்ல உள்ளம் படைத்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் வேண்டிக் கொள்வது, தாழ்மையுடன் வேண்டிக் கொள்வது, நம்முடைய அசோக்குமார் அவருடைய இரு பார்வை கண் அறுவை சிகிச்சைக்காக உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு நல்ல உள்ளம் படைத்த உலகில் வாழும் மக்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். உங்களால் முடிந்த உதவிகளை செய்து இவர்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுங்கள், அவருடைய பிள்ளைகளை காப்பாற்றுங்கள், அவருடைய மனைவியை காப்பாற்றுங்கள் என்று கண்ணீருடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நிறுத்திக்கிறேன்.